நடுவர்களே, பணமோ பவரும் இருந்தாதான் பந்தியில இடம் கிடைக்கும் நடுவர்களே.
ஆ
இது கூட தெரியாம எங்க அக்கா வந்த உடனே முதல்ல நாங்க பாசத்தை எல்லாருக்கும் கொடுப்போம்.
ஆ ஆ
பால்காரன் கிட்ட போய் நீ பாசத்தை காட்ட முடியுமா?
காணிக்க முடியுமா?
காலங்காத்தால ஆறு மணிக்கு அவர் அலாரம் அடிக்கும் போது போய் நீ பாத்திரத்தை நீட்டிக்கிட்டு பால்காரன்ட்ட நீ பாசத்தை காட்டேன்னு அவன் பால் தருவானா நடுவர்களே?
தருவானா?
மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சம் தர மறுத்திடுமா? கரெக்ட் தான், நான் இல்லைன்னு சொல்லல.
ஆ ஆ
ஆனா வீட்டுக்குள்ளால போய் நீ ஃபேனை போடணும்னா கரண்ட் வேணுமா இல்லையா?
கரண்ட்
ஈபிக்கு நீ பணம் கட்டினாதான் உன் வீட்டுல கரண்ட் இருக்கும்.
இபி பில்லு கட்டது யார் தருவா?
யாரு பணம்?
ஆ
ராத்திரி நேரத்துல நிலா வெளிச்சத்துல சோறு திங்க முடியாது.
உங்க அதான் அவங்க சித்தப்பாவே லைன்மேனாக இருந்துட்டு போடுப்பேன், அதுக்குன்னு பில்லு கட்டாமல் கரண்டை விட்டுருவானா என்ன?
வீட்டுக்குள்ள லைட்டு போடணும், லைட்டு. ஆமா.
உங்கள் பெரியப்பாவே பால்காரனாக இருந்துட்டு போட்டுமே, அதுக்குன்னு பெரியப்பா ஊற்றிட்டு போங்கன்னு சொன்னால் அவர் நமக்கு பால் ஊற்றிட்டு போயிடுவார்.
ஆ நடுவர் அவர்களே, அடுத்து நீங்க சொன்னீங்க மகாபாரதம் தெரியுமா?
ஆ ஆ
ராமாயணத்துல லட்சுமணன் தெரியுமா?
ஆ
மகாபாரதத்துல யாரு அர்ஜுனனை தெரியுமா?
ஆ உங்கள் அண்ணனா யார்?
உங்களுக்கு எங்க அண்ணனை தெரியுமா? தெரியுமா?
வினோத்தையா?
ஆ, என் வீட்டுக்கு பக்கத்துல பெருமாள்னு ஒருத்தன் இருக்கான், அவனை பத்தி தெரியுமா?
ஆ ஆ ரெண்டரை லட்சம் ரூபா லோன் தரேன்ட்டு ரெண்டே நாற்பத்தஞ்சில் நிறுத்தினாரே.
நிறுத்தினானா தெரியுமா?
ஆமாம் ஆமாம்.
அங்கேயும் படம் தான் நின்றுச்சு.
ஐயாயிரம் ரூபா கேட்டதுக்கு அது அப்படிதான் சார் இருக்கும்னு சொல்கிறார்.
நடுவர் அவர்களே, அவன் ஒன்றரை சென்ட் பூமிக்காக வெட்டு குத்து போட்டுக்கிட்டு கிடக்கா நடுவர் அவர்களே.
ஆ
பணம் பணம் இல்ல இவ்வளவு பேசுறீங்க தெரியுமா?
ஆ
நீ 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 வந்து மாடி மேல மாடி கட்டி வீடு கட்டு, உனக்கு ஒரு பத்து செங்கல் குறைவா இருக்கு.
ஆ
உன் வீடு கட்டிக்கிட்டு இருக்கும்போது ஒரு சைடை கட்டுறதுக்கு பத்து செங்கல் குறைவா இருக்கு.
ஆ
எதிர்த்த வீட்டுக்காரன்ட்ட பத்து செங்கல் இருக்கு.
ஆ ஆ
நீ போய் கேட்டேன்னு வையேன், அது பொங்கலுக்கு பொங்கல் வாங்க வைக்கிறதுக்காக வச்சிருக்கேன்னு தான் சொல்லுவான்.
கரெக்ட், அது உண்மை.
சும்மா தரமாட்டான் நடுவர்களே. எங்கேயும் பணம்.
ஆமாம்.
வீட்டுக்கு பக்கத்துல நாலு தகடலும் சுத்தி சுத்தி வச்சிருப்பான் பாத்துங்க, நீ வீடு போடுறதுக்கு முன்னாடியே.
ஆ ஆ
இவன் எப்படி ரெண்டு மாடி வீடு போடுதான்? நேற்று வரைக்கும் ஒன்னும் இல்லாத பையன்.
ஆ
வயித்தெரிச்சல் படதான் ஆள் இருக்கு, உனக்கு உதவுறதுக்கு ஒரு பையன் கிடையாது நடுவர்களே.
சபாஸ். வைத்தறிச்சல் படுவான்.
ஆமா
வைத்தறிச்சல் கோஷ்டிகள்னா யார்? உறவுகள் தான். கடைசியில் நாலு பேர் சொன்னது மாதிரி கடைசியில் வந்து நின்றுட்டு நம்ம மாண்டு போனாலும் தூக்கி தீ வைக்க உறவு வேணும் மச்சான், ஸ்வங் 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 ஸ்வங். அப்போந்தான் வருவான் நாலு பேர். அப்போ முடிச்சிட்டு சீக்கிரம் நம்ம அடுத்த வேலைக்கு போகணும். நீட்டு.
நடுவர் அவர்களே, என்னதான் நீங்க பேசினாலும் செத்து அடக்கம் பண்ணும்போது நெத்தியில வச்சு கொடுக்க ஒரு ரூபாயை கூட தூக்கிடுதாயா உள்ள வைக்கிறான்.
ஆ அது கரெக்ட்.
அங்க நிக்குது பணம்.
ஆ
கோயில்ல போய் ஒரு யானை ஒன்னு ஆசீர்வாதம் பண்ணவனா தும்பிக்கையில பத்து ரூபா நோட்டை வச்சாதான் எடுத்து கையை தூக்கி தலையில வைக்கும்.
ஆ
எட்டனா இருந்தா எட்டூரு எம்பாட்ட கேக்கும், பத்தனா இருந்தா பத்தூரும் எம்பாட்ட பாடும். ஒத்தையோ ரெட்டையோ நெட்டையோ குட்டையோ மொத்தமா ஒத்தையா பத்து ரூபாய் இருந்தா ஊரே ரெண்டு பட்டு போகும்.
இந்த நாடே ரெண்டு கட்டானாகும், ஊரே ரெண்டு பட்டு போகும், இந்த நாடே ரெண்டு கட்டானாகும். எட்டனா இருந்தா எட்டூரு எம்பாட்ட கேக்கும்.
கேட்கும் கேட்கும், அது கேட்கும்.
பணம் இருந்தா அதை கேட்கும்.
ஆ
நீங்க ரோட்ல போய் கத்துலா கூட ஒருத்தர் கேட்க மாட்டான்.
ஆ
அண்ணன் கிடையாது, தம்பி கிடையாது, சொந்தம் கிடையாது, சொத்து கிடையாது. சொத்து மட்டும்தான் உண்டு, சொந்தம் கிடையாது. அண்ணன் என்ன தம்பி என்ன சொந்தம் என்ன பந்தம் என்ன சொல்லடி எனக்கு பதிலை. நன்றி கெட்ட உள்ளங்களை கந்து கந்து வெந்த பின்னும் என்னடி எனக்கு வேலை. உண்டு உண்டு என்று நம்பி ஒன்றும் இல்லை என்ற பின்னும் உறவு கிடக்கு போடி. இந்த உண்மையை கண்டவன் ஞானி.
அண்ணன் என்ன தம்பி என்ன சொந்தம் என்ன பந்தம் என்ன.
நடுவர் அவர்களே, பொண்ணுக்கு வீட்டின் மேல ஆசை, அரசியல்வாதிக்கு மீட்டிங் மேல ஆசை, பாரதிக்கு பாட்டின் மேல ஆசை, காந்திக்கோ நாட்டின் மேல ஆசை.
ஆ ஆ ஆ ஆ
ஆனா காந்தி தாத்தா போட்டோ போட்ட பணத்துக்கு மேல தான் நடுவர்களே நமக்கு எல்லாம் ஆசை.
நோட்டு மேலதான் ஆசை, காந்தி நோட்டு.
நோட்டு. ஆமா நடுவர்களே, அந்த காசை பார்த்தாதான் கல்லறையில இருந்தாலும் ஒருத்தன் நின்று செய்வான் தெரியுமா?
ஆ ஆ
அடக்கம் பண்ணும்போது வாய்க்கரிசி போடும்போது அவன் சிரிச்சுக்கிட்டு சொல்லலாம், அதுல பணம் வைக்கணும் நடுவர்களே.
ஆ ஒரு சிரிப்பு வரணும்னா சும்மா போய் கேட்டு பாருங்க. நீங்கள் அந்த அலுவலகங்கள்லாம் போய் சும்மா போய் ஒரு சர்டிஃபிகேட் கேட்டு பாருங்க.
தரமாட்டான்
ம் வச்சுட்டு போங்க, பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம், வச்சுட்டு போங்க.
நடுவர்களே.
அண்ணாச்சி இந்த இது சீக்கிரம் முடிச்சு தந்துட்டேன்னா ஆ ஆ என்ன ஆ சரி.
ஆ அதுதான்
காசை பார்த்தா காந்தி தாத்தா போல நாம் சிரிப்போ மண்ணாத்தே அரம்பம். காசு மேலே காசு வந்து கொட்டுகிற நேரம் இது. மாசக்கதவ ராசலட்சுமி தட்டுகிற நேரம் இது. அப்படி இருக்கும் பாட்டு.
நடுவர் அவர்களே.
ஆ ஆ
உலகம் மொத்தத்துல ரெண்டு பேரை மட்டும்தான் திரும்பி திரும்பி பார்க்கும்.
ஆ எல்லாரும் அப்படிதான் சொல்றியா?
ஒன்று பணக்காரன்,
அவரும் வந்து ரெண்டு பேர் தான் சொன்னாங்க.
நான் சொல்ல ரெண்டு பேர் வேற நடுவர்களே.
யாரு?
ஒருத்தன் பணக்காரன், இன்னொருத்தன் பைத்தியக்காரன்.
ஆ ஓ
பணக்காரன் ரோட்ல போனா கூட அவரு போறாருன்னு எட்டி பார்ப்பான்.
ஆ
பைத்தியக்காரன் எங்க எங்கன்னு சிரிச்சுட்டு போனா அவனையும் பார்ப்பாங்க.
ஆ
யாரும் எட்டி பார்க்கலன்னா கூட பணம் வேற நடுவர்களே.
பணம் பணம் தம்பி பணம்.
நாஞ்சில் சம்பத் அழகா சொல்லியிருப்பாரு,
கூடி கூடி போனா என்ன செய்திருவான்? காரி துப்புவான். துப்புனா தொடச்சிக்கிடுவோம்.
தொடச்சுக்க
பணம் தம்பி, காசு பணம் துட்டு மணி மணி காசு பணம் துட்டு மணி மணி காசு பணம் துட்டு மணி காசு பணம் துட்டு மணி காசு பணம் துட்டு மணி மணி.
பணம் இரு.
நல்ல வாய சம்பாதிப்பான் நார வாய திங்குறான். நல்ல வாய சம்பாதிச்சதை நார வாயம் போடு வண்டா மேட மேல கால மேல, இது குரங்கு கிட்ட மாட்டிக்கிட்ட சந்தன மாலை, இது குரங்கு கிட்ட மாட்டிக்கிட்ட சந்தன மாலை. காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி, காசு பணம் துட்டு மணி, காசு பணம் துட்டு மணி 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 மணி
நடுவருக்கு வாய்ப்பு வந்துட்டு தீர்ப்பு நமக்கு தான்.
மணி மணி மணி
நடுவர் அவர்களே
மணி
பார்த்தீங்களா, அவரே ஒரு முடிவுக்கு வந்துட்டாரு. அப்படியே முடிச்சுக்கலாம், தீர்ப்பு நல்லபடியா நமக்கு தான் கிடைக்கும். நடுவர் அவர்களே, உறவுகள் வந்தா சந்தோஷம் வராது.
Money is a honey.
ஆ மணிசிய ஹனி, ஆ மணிசிய ஹலி, மணிசிய ஹலி, அது உண்மைதான் நடுவர்களே. பணம் இருந்தாதான் வாழ்க்கை தித்திக்கும் நடுவர்களே. நடுவர்களே, உறவுகள் வந்தா சந்தோஷம் வராது, வரவுகள் வந்தாதான் சந்தோஷம் வரும்.
ஆ ஆ
கல்யாண பத்திரிகையில கூட எல்லா பத்திரிகையிலையும் போட்டிருக்கான், அனைவரும் வரும்படின்னு போட்டிருக்கான்.
ஓ
அனைவரும் வரும்படின்னு என்ன தெரியுமா?
ஆ ஓஹோ,
வரும்படி, வரும்போது மொய்யோடவா வெறுங்கையை வீசிட்டு வராதன்னு பத்திரிகையில போட்டு வச்சிருக்காங்களா? அங்கேயும் பணம் தான் இருக்கு நடுவர்களே.
அதான் வரும்படியோடி வரணும் கல்யாணமும்.
இல்லைன்னா தர்மாட்டி தான் கொடுப்பான்.
கா ம் அதுவும் மனைவி வந்தாலும் எப்படி வரணுங்க?
வரும்படி முக்கியம். நடுவர்களே, எங்க அக்கா சொன்ன
சும்மா இப்போ யோசிச்சு பாருங்களா. நாமெல்லாம் பெண் பார்க்க போனேன்னு நினச்சியே, பொன் பார்க்க போனேன். அங்கே எவ்வளவு பொண்ணு இருக்குது.
நூத்தி ஒண்ணா
உடனே என் மாமனார் சொன்னார், இவ்வளவு நகையும் போட்டு இவ்வளவு ரொக்கமும் தந்து காரம் தந்து சொத்தம் தந்து நான் பொண்ணையும் தரணுமான்னு கேட்டார். நான் உடனே சொன்னேன், அப்போ பொண்ணை நீங்கள் வச்சுக்கிடுங்க, மீத அவ்வளோத்தையும் தாங்கன்னு.
அதை அவ்வளவு எனக்கு
இருந்தாலும் அழகாக அனுப்பி வச்சார். பொன்மகள் வந்தாள் பொருள் கோடி தந்தாள், பூமேடை வாசல் பொங்கும் தேனாக, கண்மலர் கொஞ்சும் கனிவோடு என்னை ஆளாக்கினாள் அன்பிலே அன்பிலே.
பணம்.
முத்துக்கள் சிரிக்கும். எப்படி இருக்கும் பணம் வந்துன்னா? அப்போ பொண்ணு மட்டும் வரக்கூடாது, பொண்ணும் பொண்ணும் சேர்ந்து வந்தாதான் அழகு.
அதுல கூட அதுல கூட நம்ம
இப்போ நான் ஒரு கேள்வி கேட்கனே, ஒருத்தர்ட்டையும் கேட்குறேன்.
சரி
இப்போ நம்ம ஜெயராஜண்ணனுக்கு உங்களுக்கு என்ன பழம் பிடிக்கும்? பத்தியால அவருக்கு யாத்தம் பழம் பிடிக்குமா?
ஆ
நம்ம அனிதாட்ட கேட்போம், அனிதாவுக்கு என்ன பழம் பிடிக்கும்? முதல்ல மாதுளம் பழம், முத்துக்கள் சுற்றும், ஆமாம் காஸ்ட்லி. ஜெயந்திராவுக்கு என்ன பழம் பிடிக்கும்? ஆப்பிள். பத்தியெல்லாம் அவன் வெஸ்டர்ன் ஸ்டைலில் பெய்யாச்சு. ஐயப்பண்ண உங்களுக்கு என்ன பழம் பிடிக்கும்? பாளையங்கோட்டை பழம்.
அதுலயே சௌரியம் இருக்கு நடுவர்களே.
அவருக்கு பாளையம். தம்பி உனக்கு என்ன பழம் பிடிக்கும்?
எனக்கு மாம்பழம் தான் நடுவர்களே பிடிக்கும்.
உனக்கு மாம்பழம்.
ஆமா.
இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பழம் பிடிக்குதா?
ஆ என்ன நடுவர்களே?
எனக்கு பிடிச்ச பழம் என்ன தெரியுமா? ஒன்றாம் தேதி ஆனால் தருவாங்க சம்பளம். இந்த சம்பளம் வந்தால் தான் அவர் சொன்ன யாத்தம்பழம், மாம்பழம், அது என்ன பழம், பாளையங்கோட்டை எல்லாம் கிடைக்கும். இல்லைன்னா பாலுக்காரன் பால் ஊற்ற மாட்டான், பில்லு இபி பில்லு பிடுங்கிட்டு போயிடுவான்.
ஊத்த மாட்டான், புடுங்கிட்டு போயிடுவான்.
அங்கே ஸ்கூலுக்குள்ளே பையனை ஏற்ற மாட்டான். ஏன்னா அவனுக்கு ஃபீஸ் கட்ட முடியாதுல்ல தம்பி, கட்ட முடியாது.
கெட்ட முடியாதுல நடுவர்களே.
எவ்வளோ பிரச்சனை இருக்குது. கொஞ்சம் சம்பளம் வேணும். கையில் வாங்கினேன் பையில போடலை, காசு போன இடம் தெரியலை, அது காசு போன இடம் தெரியலை. இப்படிதான் நம்ம பாடெல்லாம் இருக்குது தம்பி.
நடுவர் ஒரு மருத்துவ செலவுக்கு மருத்துவத்துல சிகிச்சை பலனின்றி உயிரிழக்கலாம்.
ஆ
ஆனா சிகிச்சைக்கு பணம் இல்லாம என்னைக்குமே உயிரிழக்க கூடாது நடுவர்களே.
சபாஸ். ஆ
இன்னைக்கு வரைக்கும் நம்ம ஊர்ல நம்ம நாட்டுல இன்னைக்கு வரைக்கும் காசு இல்லாம ஆபரேஷன் பண்ண வசதி இல்லாம செத்து போனவங்க இருக்காங்களா இல்லையா நடுவர்களே?
ஆ இரு
இப்போ டூ ஜி வந்தாச்சு, த்ரீ ஜி வந்தாச்சு, ஃபோர் ஜில இருந்து ஃபைவ் ஜி வரைக்கும் வந்தாச்சு.
ஆ
ஆனா சாப்பிட்றதுக்கு கஞ்சி வேணும், எல்கேஜில நீ ஃபீஸ் கட்டலாம் காசு வேணும்.
ஆ
எங்கேயுமே காசு, எதுலையுமே காசு. காசு இல்லாத இடம் வாழ்க்கையில நீ எங்க போனாலும் எந்த இடத்துக்கு போனாலும். எங்க அப்பா முதல்ல நான் ஆரம்பிக்கும் போதே சொன்னேன், தாய் தந்தையை வணங்கின்னு.
ஆ
ஏன் வணங்கினேன்? ரெண்டு மாடியில எனக்கு அப்பவே வீடு போட்டு பேக்ல பணத்தை போட்டு வச்சுதான் எங்க அப்பா.
சபாஸ். ஆ
இப்ப என்னையே ஒரு தெருவில் போட்டுருந்தாருனால என்ன சொல்லியிருப்பேன்?
ஆ
என்னை பெத்து வளர்த்திய எனக்கு நீ என்ன சேர்த்து வச்சான்னு ஒரு வீட்டுல ஒரு மைய கேட்பானா இல்லையா?
ஆமாம்,
கேட்கறானா இல்லையா? ஒன்றரை சென்ட் பூமிக்காக அப்பா அம்மாவை தெருவில் விட்டவன் இருக்கானா இல்லையா? அனாத ஆசிரமத்துல சேர்த்தவன் இருக்கானா இல்லையா?
இருக்கானா இல்லையா? ஆமாம்.
இதெல்லாம் எங்க இருந்து வருது? பாசத்தை அவன் காட்டி இருந்தா அந்த அந்த அனாதாசிரமம் வந்திருக்காது.
அன்னைக்கு ஒரு பெரியவர்கிட்ட கேட்டேன் தம்பி, ஐயா நீங்கள் இப்போ யாருக்கு வீட்டில் இருக்கிறீங்க? என்ன வயசானவர், உங்கள் மூத்த பிள்ளை வீட்டில் இருக்கீங்களா, இல்லைன்னா இளைய பிள்ளை வீட்டில் இருக்கீங்களா, இல்லைன்னா உங்கள் பொம்பளை பிள்ளை வீட்டில் இருக்கீங்களா, ஆம்பளை பிள்ளை உங்களை பார்த்துக்கிட்டு தான் யாருக்கு வீட்டில் இருக்கீங்க, எங்கே இருக்கிறீங்க, எப்படி இருக்கீங்கன்னு கேட்டேன். உடனே தான் அவர் சொன்னார், நாலு பிள்ளைகளை பெத்தேன் தம்பி, நாலு பிள்ளைகளை இப்போ என்ன கவனிக்கலை. அந்த பிள்ளைகளை பெற்ற நேரத்தில் ஒரு தென்னம்பிள்ளை நாலெண்ணம் வச்சுருந்தேன். அந்த தென்னம்பிள்ளையிலேருந்து தேங்காய் வெட்டி தான் இன்னைக்கு என் பொழைப்பு ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொன்னால், தென்னைய வச்சா இளநீரு, பிள்ளைய பெத்தா கண்ணீரு, பெத்தவள் மனமே பித்தம்மா, பிள்ளை மனமே கல்லம்மா, பானையிலே சோறு இருந்தா பூனைகளும் சொந்தமடா, சோதனைய பங்கு வச்சா சொந்தமில்லை பந்தமில்லை, யாரை நம்பி நான் பிறந்தேன், போங்கடா போங்க.
நானும் ஒரு கதை சொல்றேன் நடுவர்களே.
ஆ
ஒரே ஒரு ஊரிலே ஒரே ஒரு ராஜா, ஒரே ஒரு ராஜாவுக்கு ஒரே ஒரு ராணி, ஒரே ஒரு ராணி பெற்றால் ஒன்பது பிள்ளை.
ஆ
அந்த ஒன்பதிலே ஒன்று கூட உருப்படி இல்லை, உருப்படி இல்லை. படித்திருந்தும் தந்தை தாயை மதிக்க மறந்தான் ஒருவன். படுக்கையிலே முள்ளை வைத்து பார்த்து மகிழ்ந்தான். பிடித்த முயல் அத்தனைக்கும் மூன்று கால் என்றான். பிடித்த முயல் அத்தனைக்கும் மூன்று கால் என்றான். ஒருவன் பொண்டாட்டியின் கால்களுக்கு காவல் இருந்தான், காவல் இருந்தான்.
ச
சொந்தமென்று வந்ததெல்லாம் சொந்தமும் இல்லை, ஒரு சுமை இல்லாமல் வந்ததெல்லாம் பாரமும் இல்லை. நடுவர்களே, அதுல கடைசி
நன்றியுள்ள உயிர்களெல்லாம் பிள்ளைதானடா, நன்றியுள்ள உயிர்களெல்லாம் பிள்ளைதானடா தம்பி.
தம்பி நன்றி கெட்ட மகனை விட நாய்கள் மேலடா, நாய்கள் மேலடா.
ச, அருமையான பாட்டு.
ஒரு நடுவர் அவர்களே, சொந்தம் சொந்தம் சொந்தம்னு சொல்றாங்க தெரியுமா நடுவர்களே?
ஆ
பணம் இருந்துன்னா வழிப்போக்கம் கூட நமக்கு சொந்தக்காரன் தான்.
ஆ
பணம் இல்லைன்னா சொந்தக்காரன் கூட வழிப்போக்கம் தான் நடுவர்களே.
சபாஸ்.
கண்ணுல அன்பு இருந்துன்னு வைங்களேன், உலகத்தை நீ காதலிக்கலாம்.
ஆ ஆ
கண்ணுல அன்பு இருந்தா உலகத்தை நீ காதலிக்கலாம்.
ஆ
ஆனா அந்த உலகம் உன்னை காதலிக்கலன்னா உன்கிட்ட பணம் வேணும் நடுவர்களே.
ஆ சபாஸ்.
சூரிய வம்சம்னு ஒரு படம் வந்து பாத்தீங்களா?
ஆமாம்.
அந்த படத்துல நீங்க படத்தை நல்லா பாத்தீங்கன்னா தெரியும்.
ஆ ஆ ஆ ம் ஆ
முதல்ல சரத்குமார் இருக்கார்ல, ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருப்பாரு. அந்த ப லவ் ஃபெயிலியர் ஆயிருக்கும். முதல்ல ரோசா பூ சின்ன ரோசா பூ, உன் பேரை சொல்லும் ரோசா பூ, காத்தில் ஆடும் தனியாக என் பாட்டு மட்டும் துணையாக, மனசெல்லாம் பந்தலிட்டு மல்லிக்கொடியாக ஒன்ன விட்டேன், உசுருக்குள் கோயில் கட்டி ஒன்ன கொலுவச்சு கொண்டாடினே, மழை பெஞ்சாதானே மண் வாசம், ஒன்ன நினைச்சாலே பூவாசம்தான், பாறை மேல பூத்திருப்பேன், கையில் சேலை போல சேர்ந்திருப்பேன்.
ஆ ஆ ஆ ஆ
அப்படி இருந்த சரத்குமாரை யாரும் ரசிக்கல.
ஆ
ஒரே பாட்டுல நட்சத்திர ஜன்னலில் வானமெட்டி பாக்குது, சிறகை விரித்து பறப்போ நம் உறவில் உலகை அளப்போம்.
ஆ
அந்த பாட்டை திரும்ப திரும்ப போட்டு பார்த்து அவ அவ வாழ்க்கையில பெரிய ஆளாகலாம் நினைக்கிறாளா? அந்த இடத்துல பணம் முன்னாடி நிக்கிறதா இல்லையா நடுவர்களே?
ஆ ஆ நீர் சொன்ன ரெண்டு பாட்டையும் நான் அந்த பாட்டில் படத்தில் நான் ரசித்த பாட்டு என்ன தெரியுமில்ல? சலக்கு சலக்கு சருகு சேல சலக்கு சலக்கு விளக்கு விளக்கு வெக்கம் வந்தா விளக்கு விளக்கு உனக்கு குளிர்னா என்ன எடுத்து போத்திக்கோ, மாமன் தோளில மச்சம் போல ஒட்டிக்கோ, அடடா அல்வா துண்டு இடுப்பு ஓ இடுப்பு அழகா பத்தி கிச்சி நெருப்பு தூள் கிளப்பு சலக்கு சலக்கு. அப்படி அது எப்படி இருக்கு? ஆ
என்னதான் நீங்க சொந்த எல்லாம் சேர்ந்து ஒரு கல்யாணத்தை நடத்தி வச்சாலும் அவங்களுக்குள்ளால ஒரு பிரச்சனை, ரெண்டு பேரும் பிரிஞ்சு போறாங்கன்னா கடைசியில கோர்ட்டுக்கு போனா கூட ஜீவனாம்சம்னு ஒரு பணம் தான் அதை முடிவு பண்ணுதுன்னா அந்த இடத்துல முன்னாடி நிக்கிறது பணம் தான் நடுவர்களே.
ஆ.